அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது திருமணத்தில் இணையக்கூடாத ராசிகள் பற்றியும் அப்படி சேர்ந்தால் என்ன நிகழும் என்பதை பற்றியும் விரிவாக பார்க்கலாம். திருமணத்தில் பத்து பொருத்தம் சரியாக அமைந்தால்தான் தம்பதியினரின் வாழ்க்கை சிறப்பாக அமையும் என்பது வழக்கம். திருமணத்தில் பொதுவாக நட்சத்திர பொருத்தம், கிரக பொருத்தம் பார்த்து திருமணம் முடிப்பது நல்லது. இப்போது எந்த ராசிகள் இணைந்து திருமணம் செய்யக்கூடாது என்பதை பற்றி தெரிந்து கொள்வோம். முதலில் சிம்மம் கன்னி ராசி. காலச்சக்கரத்தின் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியும் ஆறாம் வீடு என்று கூறும் கன்னி ராசியும் திருமண வாழ்க்கையில் இணையக்கூடாது. சிம்மம் மற்றும் கன்னிராசிக்காரர்களின் வாழ்க்கையானது ஆரம்ப காலத்தில் நன்றாக இருக்கும். சிறிது நாளடைவில் சிம்ம ராசியின் ஆதிக்கம் அதிகமாக தொடங்கிவிடும். இதனால் தம்பதியினருக்கு உறவில் பல இன்னல்கள் ஏற்படக்கூடும். மேலும் கன்னிராசியில் இருந்து சிம்மம் பனிரெண்டாம் வீடாக வருவதால் திருமண தம்பதியினர் திருமணம் ஆகியும் பிரிந்து வாழும் நிலை ஏற்பட்டுவிடும். அடுத்ததாக மீனம் சிம்மராசி. காலச்சக்கரத்தின் பனிரெண்டாம் வீடான மீனராசியும் ஐந்தாம் வீடு சிம்ம ராசியும் இணையக்கூடாத ராசிகளாகும். சிம்ம ராசியில் இருந்து மீனம் எட்டாம் வீடாக வருவதால் திருமண வாழ்வில் எப்போதும் ஒரு கஷ்டமான நிலை இருந்து கொண்டே இருக்கும். இந்த ராசிக்காரர்கள் இணைந்து திருமணம் செய்து கொண்டால் திருமண வாழ்வில் ஆரம்ப காலம் சந்தோஷமாக இருக்கும். சிறிது காலத்திலேயே தம்பதியினருக்கு வாழ்வில் பிரிவு வரக்கூடும். அடுத்ததாக மேஷம் விருச்சிகம் ராசி. காலச்சக்கரத்தின் முதல் வீடான மேச ராசியும் எட்டாம் வீடான விருச்சிக ராசியும் திருமண வாழ்க்கையில் இணையக்கூடாத ராசிகளாகும். விருச்சிக ராசியில் இருந்து மேச ராசியானது ஆறாம் வீட்டிலும், மேச ராசியில் இருந்து விருச்சிக ராசி எட்டாம் வீட்டிலும் உள்ளது. இந்த இரண்டு ராசிகளும் வாழ்வில் இணைந்தால் தம்பதியின் இடையில் புரிந்து கொள்ளும் நிலை ஏற்படாது. மேஷம் என்றாலே ஏமாற்றம் செய்யும் குணத்தினை உடைய ராசி என்று கூறுகிறார்கள். விருச்சிகம் ராசி என்பது பொறாமை குணம் கொண்டவையாகும். இந்த ராசிக்காரர்களிடம் விட்டு கொடுக்கும் மனப்பான்மை இருக்காததால் வாழ்க்கையில் விரிசல் நிகழும். அடுத்ததாக ரிஷபம் கும்பம் ராசி. காலச்சக்கரத்தின் இரண்டாம் வீடான ரிஷபமும் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடிய கும்பராசியும் வாழ்க்கையில் சேரக்கூடாத ராசியாகும். ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில் அடுத்தவர் முன் ஆடம்பர வாழ்க்கையை வாழ ஆசைப்படும் ராசிக்காரர்கள் ஆவார்கள். கும்ப ராசிக்காரர்களிடம் இந்த தன்மை இருக்காது. சில நேரத்தில் இரண்டு ராசியும் இணைந்தாலும் வாழ்க்கையில் பொறாமை குணம் வந்துவிடும். ரிஷப ராசிக்காரர்கள் காதல், அன்பு, அழகு, பொறுமைகளை கொண்டுள்ள ராசியாகும். கும்பராசியானது எதிர்பாராத செயல்களை செய்வதால் இந்த இரண்டு ராசிகளும் இணையக்கூடாத ராசிகளாகும்.
அடுத்ததாக சிம்மம் ரிஷபம் ராசி. காலச்சக்கரத்தின் ஐந்தாம் வீடான சிம்ம ராசியும் இரண்டாம் வீடான ரிஷபமும் ஒன்று சேரக்கூடாத ராசிகளாகும். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் உடல் மற்றும் மனதளவில் ஒரே மாதிரியான நிலையை உடையவர்கள். இந்த ராசிக்காரர்களின் போட்டி மனப்பான்மை வாழ்வின் நாளடைவில் பிரிவை ஏற்படுத்திவிடும். அடுத்து மிதுனம் கடகம் ராசி. காலச்சக்கரத்தின் மூன்றாம் வீடான மிதுன ராசியும் நான்காம் வீடான கடக ராசியும் திருமண வாழ்வில் சேரக்கூடாத ராசியாகும். கடகராசியில் இருந்து மிதுனம் பனிரெண்டாம் வீடாக வருவதால் இந்த தம்பதியினருக்கு அயன சயன போகம் குறைவாக காணப்படும். இந்த இரண்டு ராசிக்காரர்களும் அமைதியான வாழ்க்கையை வாழ ஆசைப்படும் தம்பதியினர்கள். மிதுன ராசியினர் எப்போதும் பொறுமை குணத்தினை உடையவர்கள். ஆனால் கடக ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்களிடம் அதிக அன்பினை செலுத்தினால் வாழ்வில் எந்த சங்கடமும் ஏற்பட வாய்ப்பு இருக்காது. தனுசு மகரம் ராசி. அடுத்ததாக ஒன்பதாம் வீடான தனுசு ராசியும் பத்தாம் வீடான மகர ராசியும் ஒன்றாக இணையக்கூடாத ராசியாகும். ஒன்று சேர்ந்தால் வாழ்வில் இரண்டு பேருக்கும் பிடிப்புகள் இருக்காது. தனுசு ராசிக்காரர்கள் எப்போதும் பக்தியினை உடையவர்கள். மகர ராசிக்காரர்கள் எப்போதும் உழைப்பினை கொண்டவர்களாய் இருப்பார்கள். மேலும் மகரத்திற்கு தனுசு ராசியானது பனிரெண்டாம் வீடாக வருவதால் தமது வாழ்விற்கு தேவையான அனைத்தையும் தானாகவே தேடிக்கொள்வார்கள். முக்கியமாக இரண்டு தம்பதியினருக்கும் வாழ்வில் அன்பு அந்யோன்யம் இருக்காது. இதனால் இருவருக்கும் இடையில் நிறைய பிரச்சனைகள் வரும். அடுத்ததாக கன்னி மிதுனம் ராசி. ஆறாம் வீடான கன்னி ராசியும் மூன்றாம் வீடான மிதுனமும் வாழ்க்கையில் சேர்ந்தால் குடும்பத்தில் எப்போதும் சங்கடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இந்த இரண்டு ராசியும் ஒன்று சேர்ந்தால் அவர்களுக்குள் எப்போதும் பணப்பிரச்சனைகள் இருந்து கொண்டே இருக்கும். இந்த இரண்டு ராசிக்காரர்களுக்கும் அறிவுத்தன்மை அதிகமாக இருந்தாலும் மிதுன ராசியானது அன்பு மட்டும் போதும் என்று நினைக்கும் ராசியாகும். ஆனால் கன்னி ராசியானது பண சேமிப்பு முக்கியம் என்று நினைக்கும் ராசியாகும். இதனால் இந்த ராசிகள் இணையக்கூடாத ராசியாகும். அடுத்ததாக மிதுனம் விருச்சிகம். மூன்றாம் வீடான மிதுன ராசியும் எட்டாம் வீடான விருச்சிகமும் இணையக்கூடாத ராசியாகும். இந்த ராசிக்காரர்களிடம் விட்டு கொடுத்து போகும் மனப்பான்மை இருக்காது. மேலும் மிதுன ராசியிலிருந்து விருச்சிகம் ஆறாம் வீடாக வருகிறது. விருச்சிக ராசியிலிருந்து மிதுனம் எட்டாம் வீடாக வருவதால் இந்த இரண்டு ராசிக்காரர்களும் எந்த ஒரு விஷயத்தினையும் நேரடியாக கூறாமல் மனதுக்குள் வைத்துக்கொள்ளும் குணமுடையவர்கள். இந்த ராசிக்காரர்கள் மனம் விட்டு பேசாமல் இருப்பதால் வாழ்வில் நிறைய பிரச்சனைகள் ஏற்படும்.
அடுத்ததாக கும்பம் கடகம் ராசி. பதினொன்றாம் வீடான கும்பராசிக்காரர்களும் நான்காம் வீடான கடக ராசியும் ஒன்று சேரக்கூடாத ராசிகளாகும். இவர்களுக்குள் எப்போதும் விரிசல் இருந்து கொண்டே இருக்கும். கும்பம் மற்றும் கடகம் ஆறு எட்டாம் ராசியாக வருவதால் இந்த தம்பதியினருக்கு வாழ்க்கையில் எப்போதும் நம்பிக்கை குணம் இருக்காது. கும்ப ராசிக்காரர்கள் நினைத்தால் அவர்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற முடியும். அடுத்ததாக துலாம் மீனம் ராசி. ஏழாம் வீடான துலாம் ராசியும் பனிரெண்டாம் வீடான மீன ராசியும் வாழ்வில் இணைந்தால் எப்போதும் புதுவிதமான பிரச்சனைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். வாழ்க்கையில் வரும் பிரச்சனைகளை எப்படி முறையாக தீர்ப்பது என்று இவர்களுக்கு தெரியாது. இதனால் இரண்டு ராசியும் சேர்ந்தால் வாழ்க்கையானது செழிப்பாக இருக்காது. அடுத்ததாக மேஷம் கடக ராசி. முதல் வீடான மேச ராசியும் நான்காம் வீடான கடக ராசியும் ஒன்று சேர்ந்தால் மன வாழ்க்கையில் அந்யோன்யம் இருக்காது. இந்த இரண்டு ராசியினரும் எண்ணங்களால் ஒத்துப்போவார்கள். ஆனால் ஒருவரின் மேல் ஒருவர் அக்கறையாக இருக்க மாட்டார்கள். இதனால் இவர்களின் வாழ்வில் விரிசல் உண்டாகக்கூடும். ஜாதகம் என்பதை முழுமையாக நம்பாதவர்கள் கூட இந்த சிறு பொருத்தங்களையாவது கேட்டு தெரிந்து வைத்துக் கொள்ளுங்கள். சாஸ்திரங்கள் பொய் கிடையாது, என்றுமே நம்முடன் தொடர்புடையது என்பதை மறக்க வேண்டாம். எனவே வாழும் கொஞ்ச காலத்தில் அனைவரும் சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது கோவில் நுழைவாயிலை மிதித்தால் என்ன அர்த்தம், அதை தாண்டினால் என்ன அர்த்தம் என்பது பற்றி தான் பார்க்க போகிறோம். கோவிலுக்குள் நுழைகின்ற பொழுது சிலருக்கு நுழைவு வாயில் படியை ஏறி மிதித்துச் சென்றுதான் பழக்கம். ஆனால் சிலரை பார்த்திருப்போம், அகலமான படியாக இருந்தாலும் கூட அதனை கஷ்டப்பட்டு தாண்டித்தான் செல்வார்கள். ஏறிச் செல்வது சரியா, தாண்டிச் செல்வது சரியா என்று இது பற்றி சாஸ்திரங்களும் பெரியவர்களும் என்ன சொல்கிறார்கள் என்று பார்ப்போம். பெரியோர்களும் சரி, சாஸ்திரங்களும் சரி, கோவில் நுழைவாயில் கதவை தாண்டித்தான் செல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறது. கோவிலின் நுழைவாயிலில் குறுக்காக இருக்கின்ற முதல் படிக்கட்டின் மேல் ஏறி நிற்கக்கூடாது, தாண்டித்தான் செல்ல வேண்டும். கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்னால் ஆறோ குளமோ இருந்தாலும் சரி, அல்லது வெளியில் நிச்சயம் தண்ணீர் குழாய் இருக்கும். அதில் கால் பாதங்களை கழுவிவிட்டுத்தான் கோவிலுக்குள் நுழைய வேண்டும். கை மற்றும் கால்களை கழுவிய பின்னர் சில துளிகள் தண்ணீரை எடுத்து தலையில் சுற்றி தெளித்து கொள்ளுங்கள். இப்போதுதான் கடவுளை வணங்குவதற்கு நம்முடைய உடலை தயார்படுத்தி கொண்டிருக்கிறோம்.
அடுத்ததாக கோவிலுக்குள் நுழைவதற்கு முன்பே கோவில் கோபுரத்தையும் அவற்றில் உள்ள கலசங்களையும் பார்த்து முதலில் வணங்கிக் கொள்ள வேண்டும். அதன் பின்னர் வாயிலில் காவலுக்காக நின்று கொண்டிருக்கிற துவார பாலகர்களை வணங்கி அவர்களிடம் உள்ளே செல்வதற்கு அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே செல்ல வேண்டும். அப்படி அனுமதி வாங்கிக் கொண்டு உள்ளே செல்கின்ற போது இருக்கின்ற நுழைவாயில் படியை கடக்க வேண்டும். அந்த படியை தாண்டி செல்கின்ற பொழுது நான் கொண்டு வந்திருக்கும் பாவங்கள், எதிர்மறை எண்ணங்கள், மனதுக்குள் இருக்கும் கவலைகள், வினையான காரியங்கள் ஆகிய கெட்ட விஷயங்கள் எல்லாவற்றையும் இங்கேயே விட்டுவிட்டு கோவிலுக்குள் வெறும் சாதாரண மனிதராக எந்த எண்ண ஓட்டங்களும் இல்லாமல் தெளிவான நீரோடை போலத்தான் வருகின்றேன் என்று மனதில் நினைத்து கொண்டே அந்த படியை தாண்டி செல்ல வேண்டும். அதே சமயம் அந்த படிக்கட்டுகளின் மேல் ஏறி மிதித்து உள்ளே செல்கிறீர்கள் என்றால் மனதுக்குள் இருக்கும் அத்தனை எதிர்மறை எண்ணங்களையும் மனதுக்குள் சுமந்து கொண்டேதான் கோவிலுக்குள் வருகிறேன் என்று அர்த்தம். இறைவன் குடியிருக்கும் கோவில் என்பது நாள் முழுவதும் கூறப்படுகின்ற மந்திரங்களினாலும் நாதஸ்வரம், கெட்டி மேளங்கள் போன்ற மங்களகரமான இசையினாலும் முழுக்க முழுக்க நேர்மறை அதிர்வுகளால் நிரம்பியிருக்கும். அதனாலேயே அந்த நுழைவு வாயிலை தாண்டி செல்ல வேண்டும் என்பதுதான் ஐதீகம். இனி கோவிலுக்கு செல்லும் முன் இவைகள் அனைத்தையும் தெரிந்து கொண்டு இறைவனை காணச் சென்று வாருங்கள். அனைவருக்கும் நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம். இன்று நாம் பார்க்க போவது சொந்த வீடு கட்டுவதற்கு மிகவும் வலிமை வாய்ந்த பரிகாரங்கள் உண்டு. அதில் ஒரு சிலது பற்றி பார்ப்போம். மனிதனாக பிறந்த ஒவ்வொருவருக்கும் தன் வாழ்நாளின் மிகப்பெரிய லட்சியமாக இருப்பது தனக்கென ஒரு சொந்த வீடு அமைய வேண்டும் என்பதாகத்தான் இருக்கும். சொந்த வீடு அமைவது என்பது சிலருக்கு ஜாதக ரீதியாக பொருந்தி வந்துவிடும். ஆனால் பலரும் கடுமையான முயற்சிக்கு பிறகு சொந்த வீடு என்னும் கனவை நனவாக்கிக் கொள்ள வேண்டியிருக்கிறது. உங்கள் சொந்த வீட்டு கனவை எளிதாக்கி தரும் சக்தி வாய்ந்த சுலபமான பரிகாரம் துவரம் பருப்பு எனும் தானியத்தை வைத்து செய்யப்படுகிறது. துவரம் பருப்பிற்கும் சொந்த வீட்டிற்கும் என்ன சம்பந்தம்? சொந்த வீடு கட்ட என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதைத்தான் இந்த பதிவின் மூலம் பார்க்க போகிறோம். முதலில் சொந்த வீடு கட்டுவதற்கு செவ்வாய் பலம் பெற்றிருக்க வேண்டும். செவ்வாய் பகவான் பூமி காரகன் என்று அழைக்கப்படுகிறார். பூமி காரகனாக இருக்கும் இந்த செவ்வாய் பகவான் சொந்த வீடு வாங்கும் யோகத்தை ஒரு மனிதனுக்கு கொடுக்கிறார். செவ்வாய் அருள் இல்லாமல் சொந்த வீட்டை நாம் எளிதாக வாங்கிவிட முடியாது. செவ்வாய்க்கு அதிபதியாக இருக்கும் முருகப்பெருமானை வழிபட்டு சொந்த வீடு கட்டியவர்கள் ஏராளம். முருகப்பெருமானை வழிபட்டு வருபவர்களுக்கு எளிதாக சொந்த வீடு கட்டும் யோகம் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. அதற்கான பிரத்யேக பலன்களை கொடுக்கக்கூடிய கோவில்களும் இங்கு உள்ளது.
அந்த வகையில் துவரம் பருப்பை வைத்து ஏன் சொந்த வீடு கட்ட பரிகாரம் செய்யப்படுகிறது என்று பார்ப்போம். நவ தானியங்களில் ஒவ்வொரு தானியமும் ஒவ்வொரு கிரகங்களை குறிப்பதாக ஐதீகம் உண்டு. அந்த கிரகத்தினுடைய அருள் பெற அந்த தானியத்தை பயன்படுத்த வேண்டும் என்கிறது ஜோதிடம். அந்த வகையில் பூமி காரகனாக விளங்கும் செவ்வாய் பகவானுக்குரிய தானியம் துவரம் பருப்பு. துவரம் பருப்பை தானம் செய்பவர்களுக்கு செவ்வாய் அருள் கிடைக்கும் என்பது நியதி. எனவே துவரம் பருப்பை வைத்து எவ்வாறு சொந்த வீடு கட்ட பரிகாரம் செய்யலாம் என்பது பற்றி பார்ப்போம். முதலில் வாடகை வீட்டில் வசிப்பவர்கள் உங்கள் வீட்டிற்காக நீங்கள் அந்த வாடகை பணத்தை உரிமையாளரிடம் மாதா மாதம் கொடுப்பீர்கள். எனவே நீங்கள் இருக்கும் வீட்டின் வாடகை பணத்தை துவரம் பருப்பில் வைத்து கொடுப்பது சிறந்த பரிகாரமாக இருக்கிறது. உங்கள் வீட்டின் சமையல் அறையில் இருக்கும் துவரம் பருப்பு டப்பாவில் ஒரு பாலித்தீன் பையில் திங்கட்கிழமை காலையில் பணத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். பூமி காரகனாகிய செவ்வாய் பகவானுக்கு உரிய கிழமை செவ்வாய் என்பதால் மறுநாள் செவ்வாய்க்கிழமை அன்று நீங்கள் வாடகை பணத்தை மதியம் பனிரெண்டு மணிக்குள் கொடுத்து விடுங்கள். இவ்வாறு செய்ய முடியாதவர்கள் செவ்வாய்க்கிழமையில் முருகன் கோவிலுக்கு சென்று குறைந்தது ஆறு பேருக்கு துவரம் பருப்பை தானம் செய்ய வேண்டும். உங்களால் முடிந்த அளவிற்கு துவரம் பருப்பை நீங்கள் முருகன் கோவிலுக்கு வரும் பக்தர்களுக்கு தானமாக கொடுப்பதன் மூலம் விரைவிலேயே சொந்த வீடு வாங்கும் யோகம் உண்டு என்கிறது சாஸ்திரம். எனவே இந்த எளிய பரிகாரத்தை உரிய முறையில் செய்து பயனடையுங்கள். நன்றி, வணக்கம்.